1856ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தற்பொழுது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சிக்கும் முல்தான் என்னும் நகரங்களுக்கும் இடையே ரயில் பாதை போடும் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்தது. அதை மேற்பார்வை செய்வதற்காக ஜான் பிரண்டன் மற்றும் வில்லியம் பிரண்டன் ஆகிய இரண்டு சகோதரர்களை இந்தியாவிற்கு அழைத்திருந்தது. கட்டுமான வேலைக்கு செங்கற்கள் தேவைப்பட்டன. அந்த செலவை கட்டுப்படுத்த விரும்பிய சகோதரர்கள் அருகிலிருந்த பிரமணாபாத் என்னும் ஊரில் பழையகால செங்கற்கள் இருப்பதை அறிந்தார்கள். அவற்றை கொண்டு வந்து பயன்படுத்தினார்கள். அதற்கு பின்பு ஹரப்பா என்ற ஊரிலும் பழங்கால செங்கற்கள் கிடைத்தன. அவையும் ரயில் பாதை அமைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டன. ஆனால் பிரண்டன் சகோதரர்களுக்கு தெரியாது, அவர்கள் பயன்படுத்தியவை வெறும் செங்கற்கள் அல்ல, மறைந்துவிட்ட ஒரு மாபெரும் நாகரிகத்தின் நினைவு சின்னங்கள் என்று. தாங்கள் அறியாமலேயே சில புராதன பெருமைகளை அவர்கள் அழித்து விட்டார்கள். இது நடந்தது 1856ஆம் ஆண்டு. அதற்கு பின்பு 1921ஆம் ஆண்டு ராக்கல்தாஸ் பானர்ஜி என்னும் ஆராய்ச்சியாளர் இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தில் ஆராய்ச்சியாளராக இருந்தார். சிந்து நதிக்கரையில் இருந்த MohenjoDaro நகரத்திலே கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த பௌத்த மத ஸ்தூபி பற்றி அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். ஸ்தூபியை சுற்றியிருந்த இடங்களிலே தொழிலாளிகள் நிலத்தை தோண்டிக் கொண்டிருந்தார்கள். அப்போது மண்ணுக்குள் புதைந்து கிடந்த படிக்கட்டுகளை பார்த்து திகைத்து போனார்கள். தோண்ட தோண்ட படிக்கட்டுகள் நீண்டு கொண்டே போனது. படிக்கட்டுகளுக்கு அப்பால் சுவர்கள் இருந்தது. அத்தனையும் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டவை, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியவை. ஒரு மாபெரும் நாகரிகம் அங்கே நிலவியிருந்தது என்பதை நிரூபிக்கக்கூடியவை. MohenjoDaro என்றால் சிந்து மொழியிலே இறந்தவர்கள் மேடு என்று அர்த்தம். ஆக ஒரு காரணமாகத்தான் இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பானர்ஜி புரிந்து கொண்டார். அதற்கு பின்பு அகழ்வாராய்ச்சியை உத்வேகத்தோடு தொடர்ந்தார் பானர்ஜி. தோண்ட தோண்ட சரித்திர சுவடுகள் குவிந்தன. தன்னுடைய மேலதிகாரி சர்ஜான் மார்ஷலிடம் பானர்ஜி விவரங்களையும் தெரிவித்தார். அதே நேரத்தில் சிந்து நதிக்கரையில் இருந்த ஹரப்பாவிலும் இதை போன்ற இடிபாடுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டு இடங்களிலும் கண்டுபிடிக்கப்பட்ட மண் சாமான்கள், கட்டிடங்களுடைய சிதிலங்கள் ஆகியவற்றிலே ஒற்றுமை இருப்பதையும் மார்ஷல் உணர்ந்து கொண்டார். மொஹஞ்சதாரோவிற்கும் ஹரப்பாவிற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதும் அவருக்கு புரிய துவங்கியது. தொடர்ந்து வந்த நாட்கள் பானர்ஜியின் கண்டுபிடிப்புகள் எத்தனை சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை நிரூபித்தன. பானர்ஜிக்கும் மார்ஷலுக்கும் முன்னதாகவே பல ஆராய்ச்சியாளர்கள் MohenjoDaro, ஹரப்பா ஆகிய பகுதிகளிலே ஆர்வம் காட்டியிருந்தார்கள். 1826 சார்லஸ் மேசன் என்னும் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி MohenjoDaro பகுதியிலே பூமிக்கடியில் செங்கற்களால் கட்டப்பட்ட கோட்டைகள் இருப்பதாக தெரிகிறது என்று குறிப்பு எழுதியிருக்கிறார். அவர் அகழ்வாராய்ச்சியாளராக இல்லை என்பதால் அவருடைய கருத்து அதிக கவனத்தை ஈர்க்கவில்லை. ஆக அதுவரைக்கும் கங்கை சமவெளிதான் நாகரிகம் உருவாகி வளர்ந்ததாக நம்பப்பட்டு வந்தது. ஆனால் பானர்ஜியின் அறிக்கைகளின் அடிப்படையில் இந்த நம்பிக்கை தவறு என்று நிரூபிக்கப்பட்டது. இந்திய நாகரிகத்துடைய தொட்டில் சிந்து சமவெளிதான் என்று நிரூபிக்கும் மாபெரும் வாய்ப்பு கதவுகளை பானர்ஜியின் கண்டுபிடிப்புகள் திறப்பதை மார்ஷல் உணர ஆரம்பித்தார். இரண்டு பகுதிகளிலும் விரிவான அகழ்வாராய்ச்சிக்கும் ஏற்பாடு செய்தார். தொடங்கியது முயற்சிகள். உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதிக்கு வந்து குவிந்தார்கள். அவர்களது ஆராய்ச்சியில் இன்னும் பல ஊர்கள் தோண்டி எடுக்கப்பட்டது. ஏறக்குறைய 6000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றி கிமு 2500 முதல் 1700 செழிப்பின் உச்சத்தில் இருந்த சிந்து சமவெளி நாகரிகம் வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த சிந்துச் சமவெளி நாகரிகம் பிரம்மாண்டமான 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளின் பஞ்சாப் மாநிலங்கள், இந்தியாவினுடைய குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், காஷ்மீர் ஆகிய மாநிலங்களின் பல பகுதிகளையும் தன்னுள் அடக்கி பாகிஸ்தானை தாண்டி ஆப்கானிஸ்தான் வரையும் விரிந்து கிடந்தது. சுமார் 2.5 லட்சம் மக்கள் இங்கே வாழ்ந்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கணக்கிடுகிறார்கள். அதை போல MohenjoDaro, ஹரப்பா ஆகிய இடங்களில் கிடைத்த பல்வேறு அகழ்வாராய்ச்சி ஆதாரங்கள் அனைத்துக்கும் ஒரு பொதுத்தன்மையும் இருக்கிறது. இவை அத்தனையும் ஒரே நாகரிகத்தின் சின்னங்கள் தான் என்பதை இந்த பொதுத்தன்மை நிரூபிக்கிறது. களிமண் சாமான்களை உருவாக்குதல், செங்கல் தயாரித்து கட்டடங்கள் கட்டுதல், நகரத்தினுடைய நிர்வாக முறை, குடியிருப்பு அமைப்புகள் போன்ற துறைகளிலே அன்றைய சிந்து சமவெளியினர் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் என்பதை இந்த ஆதாரங்கள் சந்தேகமே இல்லாமல் நிரூபிக்கின்றன. அது மட்டுமல்ல, சிந்துச்சமவெளி பகுதி பல நகரங்களையும் ஏராளமான கிராமங்களையும் கொண்டது. மொத்த உணவுப் பொருட்களும் கிராம விவசாயிகளால் தயாரிக்கப்பட்டது. விருந்து பரந்த நிலங்களிலே விவசாயம் செய்தார்கள். மாடுகளால் இழுக்கப்பட்ட ஏர்களை நிலம் உழுவதற்கு பயன்படுத்தினார்கள். மழை காலங்களிலே சிந்து நதியிலே வெள்ளம் பெருகி ஓடும். வெள்ளம் வடியும் போது நிலங்களை செழுமையாக்கும். அப்போது சிந்துச்சமவெளி மக்கள் விதை விதைப்பார்கள், விவசாயத்தை துவங்குவார்கள். நதியிலிருந்து கால்வாய்கள் வெட்டி விவசாயத்திற்கு பயன்படுத்துவார்கள். கிணற்று நீரும் பயன்படுத்தப்பட்டது. அதை போல கோடை காலங்கள், குளிர்காலங்கள் என்னும் இரண்டு பருவ விவசாயமும் நடத்தினார்கள். கோடை காலங்களில் திணை, எள், பருத்தி ஆகியவை பயிரிட்டார்கள். கோதுமை, பார்லி, ஆளிவிதை, கடுகு, பட்டாணி ஆகியவை குளிர்கால பயிர்களாக இருந்தன. சணல் இரண்டு பருவங்களிலும் வளர்க்கப்பட்டது. அதை போல சிந்து சமவெளியிலே பருத்தியும் பயிரிடப்பட்டது. பருத்திக்கு கிரேக்க மொழியிலே சிந்தோன் என்று பெயர். ஆக சிந்து சமவெளியில் இருந்துதான் கிரேக்கத்துக்கு பருத்தி ஏற்றுமதியாகியிருக்க வேண்டும் என்பதற்கு இது சான்றாக அமையும் என்பது வரலாற்றாளர்களின் யூகம். அறுவடைக்காக அரிவாள் போன்ற கருவிகளை பயன்படுத்தினார்கள். இவை பெரும்பாலும் கற்களாலும் வெண்கலத்தாலும் செய்யப்பட்டிருந்தன. அதை போல உபரி தானியங்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய களஞ்சியங்களும் இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவசாயத்தைப் போலவே கால்நடை வளர்ப்பும் சிந்துவெளி நாகரிகத்தின் அங்கமாக இருந்தது. அகழ்வாராய்ச்சிகளில் ஏராளமான காளை மாடுகளின் எலும்புகள் கிடைத்திருக்கின்றன. அன்றைய கால முத்திரைகளிலும் ஓவியங்களிலும் காளை மாடுகளின் உருவம் முக்கிய இடம் பெறுகிறது. ஆக ஏர்பூட்டி உழுவதற்கும் தானிய போக்குவரத்துக்கும் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் வாழ்வில் காளை மாடுகள் முக்கிய இடம் வகித்ததற்கு இவையெல்லாம் அடையாளங்களாக இருக்கின்றன. பிற்காலத்திலே பசு வளர்ப்பும் தொடங்கியது. பால் அன்றாட வாழ்க்கையினுடைய உணவாக மாறியது. ஆடுகள், நாய்கள், பூனைகள் ஆகியவையும் வளர்க்கப்பட்டன. ஆட்டு இறைச்சி உணவாக மாறியது. அதன் ரோமம் குளிர்கால உடைகளின் மூலப்பொருளாக மாறியது. வீட்டு காவலுக்கு நாய்கள், தானியங்களை சூறையாடும் எலிகளை அழிக்க பூனைகள் ஆகியவற்றையும் பயன்படுத்தினார்கள். அதை போல கோதுமை, பார்லி, திணை, பால், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, மீன் ஆகியவை அவர்களின் முக்கிய உணவாக இருந்தது. விவசாயத்தோடு வேட்டையாடுதல், மீன்பிடித்தல் ஆகியவையும் முக்கிய தொழில்களாக இருந்தன. எருமையை ஒரு மனிதன் வேட்டையாடும் முத்திரை சின்னங்கள் கிடைத்திருக்கிறது. இன்னும் பல முத்திரைகளிலே மீன், படகுகள், வலை ஆகிய உருவங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. அதை போல பருத்தி உற்பத்தியில் சிந்துச்சமவெளி முன்னோடியாக இருந்தபோதும் உயர்மட்டத்தினர் மட்டுமே பருத்தி ஆடைகள் அணிந்தார்கள். எளிய மக்கள் சணல், கம்பளி ஆகிய ஆடைகளையே பயன்படுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.